ஒரு ஏழை வாட்ச்மேன் வேலை செய்யக்கூடிய அஜித் குமார் என்று சொல்லக்கூடிய இவர் இன்றைக்கு காரணமே இல்லாம அவர் திருனாரா நிரூபிக்கப்பட்டதா இவர் திருண ஆதாரம் இருக்கு வீடியோ புட்டேஜ் இருக்கு கையங்களமா பிடிக்கப்பட்டது நகை எடுக்கப்பட்டது ஏதாச்சும் ஒன்று ஆதாரம் இருக்கா காவல்துறை எதுவுமே சமர்ப்பிக்கல மாறாக அந்த பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை வைத்து இவரை கைது பண்ணி அழைச்சிட்டு போய் விசாரிக்கின்ற பெயரில் அடிச்சு கொலை செஞ்சிருக்கிறீங்களே அந்த பெண்மணி சொல்றது உண்மையா போய் இதை விசாரிச்சீங்களா நீங்க செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி இரண்டு நாட்களாகவே தமிழகத்தை தாண்டி நாடு முழுவதும் இன்றைக்கு பரவலாக ஒரு செய்தி கொண்டிருக்கிறார்கள் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் பத்ரகாளி அம்மன் கோவிலில் வாட்ச்மேன் வேலையாக பணிபுரியக்கூடிய எட்டு வயதான அஜித் குமார் என்கின்ற ஒரு நபர் இன்றைக்கு காவல்துறை விசாரணையில் மரணித்திருக்கிறார் காவல்துறை அவரை அடித்து கொலை செய்ததாக சொல்லக்கூடியதை பல செய்திகள் பார்க்கின்றோம் இன்னும் சில செய்திகள் காவல்துறையை அழைத்து செல்லும் பொழுது வலிப்பு வந்து கீழே விழுந்து மரணித்து टा என்று சொல்லக்கூடிய செய்திகளும் பார்க்க முடிகின்றது எது உண்மை என்று பார்த்தால் இன்றைக்கு காவல்துறையை சேர்ந்த காவலர்கள் ஒருவேளை அவர்கள் அடிக்காமல் அவர் அழைத்து செல்லக்கூடிய இடத்துல வலிப்பு வந்து விழுந்திருந்தால் அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கை இருந்திருக்காது ஆனால் இந்த இரண்டு செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழ்நாட்டுடைய முதல்வர் காவல்துறையை அழைத்து கண்டித்து இந்த செயலை செய்த ஐந்து காவல்துறை நபர்களுக்கு சிறை தண்டனை என்று வருகிறது அவர் இதுல நமக்கு தெளிவாக தெரிகிறது அஜித் குமார் என்பவர் மரணித்தார் என்பது பொய்யான ஒரு செய்திதான் காவல்துறையினர் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான செய்தி என்று நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லக்கூடிய இந்த மரணம் எப்படி நடந்தது ஏன் காவல்துறை இவரை அடித்தார்கள் என்று பார்த்தால் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களில் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் இறங்கி இருக்கிறாங்க அந்த காரை பார்க் பண்ணுவதற்காக அந்த காரை இன்னொருத்தர் அதை ஓட்டியிருக்காரு இந்த வாட்ச்மேன் வேலை செய்யக்கூடிய இவர் என்ன பண்றாரு அந்த காரை எங்கே ஓரமா நிறுத்தணும் அப்படின்ற அந்த டைரக்ஷன்லாம் காட்டுறாரு இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த காரில் வந்து இறங்கிய அந்த கோயில் பக்தர்களிலே தாயும் மகளும் இந்த இருவரும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா வந்து மறுபடியும் கார் எடுக்கும் பொழுது கார்ல வச்சிருந்த பத்து சவரன் நகையை காணும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க அவர் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த இருபத்தி எட்டு வயது உள்ள அஜித் குமார் இருக்காருல இவர் தானே இந்த கார் பார்க் பண்ணுறதுக்காக உதவி செய்தார் இவர் இவர் என்ன சொன்னா இவர்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது காரை நீங்கள் விட்ட பிறகு இப்படி பார்க் பண்ணணும் இப்படி எல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி காட்சியெல்லாம் சொல்றாரு சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த தாயும் மகளும் என்ன பண்றாங்க காவல்துறையில் போய் புகார் பண்றாங்க புகார் கொடுத்தவுடனே காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க விசாரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் காவல்துறை இந்த அஜித் குமார் என்று சொல்லக்கூடிய அந்த வாட்ச்மேனை வச்சு தான் விசாரிக்கிறாங்க அப்ப வாட்ச்மேனாக இருக்கக்கூடிய இவர் என்ன பண்றாரு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தரார் எப்படி எல்லாம் இந்த காரை பார்க் பண்ணும் யார் கார் பார்க் பண்ண இதெல்லாம் சொல்லப்படுது இப்படி சொல்லப்பட்டும் இவரையும் இவருடைய தம்பியையும் கைது பண்ணி காவல்துறை கூட்டிட்டு போறாங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னா கூட்டிட்டு போகும் பொழுதே காவல்துறை சேர்ந்த அந்த நபர்கள் ஜீப்ல ஏத்தும் என்ன பண்ணிருக்காங்கன்னா தான் கூட்டிட்டு போயிருக்காங்க விசாரணை என்ற பெயரில் இவர் அஜித் குமார் என்று சொல்லக்கூடிய இந்த வாட்ச்மேனை போட்டு அடிச்சிருக்காங்க அவருடைய தம்பியையும் அடிச்சிருக்காங்க அவருடைய தம்பி இன்றைக்கு வாக்கு மூலம் தர என்னையும் அடிச்சாங்க ஆனா எனக்கு அடிச்ச அடி கம்மி தான் அடிச்சு விட்டுட்டாங்க ஆனா எங்க அண்ணனுக்கு அடிச்ச அடி ரொம்ப அதிகமாக அடிச்சாங்க ஒரு அவுட்டர்ல இருக்க ஒரு தோப்புல போயிட்டு எங்க அண்ணனை போட்டு அடிச்சாங்க அடிச்சிட்டாங்க அதுக்கப்புறம் ஏன் என்னையும் அடிச்சு அவனை நிக்க வச்சு என்னைய வச்சு அடிச்சு ஒரு ஆஃப் அன் அவர் கிட்ட அடிச்சாங்க அதை அடிச்சுட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அடிச்ச பிறகு அவனுக்கு லாஸ்ட் வரையும் தெரில தெரில அப்படின்ற ஒரு வார்த்தையே சொல்லிட்டு இருந்தேன் ஆனால் அவங்க அதை ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க ஒத்துக்கிறாம அவன் என்ன சொல்லிட்டான் அடி தாங்க முடியாமல் நான் அங்கே கூட்டு போகிறேன் இங்கே இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் அடிக்க அடிக்கவாது குறைப்பாங்கன்னு சொல்லி சொன்னேன் கோயிலுக்கு வந்து அங்கே பின்னாடி இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டேன் சொல்லிட்டு வந்து பின்னாடி கூப்பிட்டு அடிச்சு அங்கே இல்லைன்ற போது அவனை அந்த கோயில் பேக் பின்னாடியே வச்சு அடிச்சிருக்காங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவன் இருக்க வேணான்றது என்னோட இது இனிமேல் இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது அந்த அடியில தான் அவருக்கு மரணிச்சிருக்காரு வாக்குமூலத்தை நாம பார்க்க முடிகின்றது காவல்துறை வந்து இன்றைக்கு அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் யார் மேல கூட சந்தேகப்படலாம் அது தப்பு இல்லை ஆனால் சந்தேகப்படக்கூடிய இவர்கள் விசாரிக்கும் பொழுது நாம சந்தேகப்படக்கூடிய இந்த செயலை இவர் செய்திருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி ஊர்ஜிதப்படுத்தணும் ஆனா இவங்க என்ன பண்றாங்க சந்தேகம் வந்துச்சுன்னா போதும் விசாரணை என்ற பெயர்ல கேட்கறதுக்கு ஆள் இல்லை இவர் யாரும் சாதாரண ஒரு அந்த கோயிலில் வாசல்ல நின்று வாட்ச்மேன் வேலை பண்ணுறவர் தானே அப்படின்னு நினச்சாங்களா என்னென்னு தெரியலை மரண அடி அடிச்சிருக்காங்க எதாவது மாலை வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன் அப்போ வந்து அடிக்கிற சவுண்ட் கேட்டுச்சு பார்த்தா எங்க மேமோட கை ரெண்டு கை உடைச்சாங்க உடைச்சிட்டு தண்ணி கிட்ட ஷேர்பிட்டு அடிச்சிருக்காங்க சார் பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்புறம் ஒன்றும் அடிச்சது ஒரு போலீஸ் எனக்கு தெரியல இதில் ஸ்போஷியல் டீம் அவர் பேர் ராஜா ராஜா

காவல்துறைக்கு அரசாங்கம் யாரை வேணாலும் சந்தேகப்பட்டு அடிக்கலாம் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு நீங்க அடிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஏதாச்சும் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீங்களா சொல்லுங்க பாபு இன்றைக்கு நேரடியாக காவல்துறையை முதலமைச்சர் தான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் நீங்க ஏதாச்சும் இப்படி ஆர்டர் கொடுத்திருக்கீங்களா என் ஆட்சியில யாரோட நீ சந்தேகப்படு சந்தேகப்படுறவங்களை கூட்டிட்டு வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டு அடி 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 அப்படின்னு சொல்லி எதாச்சும் நீங்க ஆர்டர் கொடுத்திருக்கீங்களா அப்படி கொடுத்திருந்தா சொல்லுங்க நாங்க அதற்கு நம்ம சில கேள்விகள் கேட்கிறோம் இதே கொரோனா காலத்துல சாத்தான்குளம் என்று சொல்லக்கூடிய பகுதியில தந்தையும் மகனும் ஒரு மளிகை கடை வைக்கக்கூடிய

பாவத்தை இப்படி கண்டிக்க கூடிய நீங்க அந்த சாத்தான் குலத்துல நடந்த இந்த வழக்க கூட ஏதோ ஒரு வகையில அதை நியாயப்படுத்தி பேசிடலாம் அவங்க மரணிச்சது நியாயம் இல்ல அவங்களை அழைச்சிட்டு போய் விசாரிச்சதுல நியாயப்படுத்தி பேசலாம் ஏன்னு சொன்னா அவங்களை அழைச்சிட்டு போய் எஃப்ஐஆர் போட்டாங்க வழக்கு பதிவு பண்ணி தான் அந்த சம்பவம் நடந்தது ஆனா இன்னைக்கு நடந்திருக்கு பாருங்க இந்த அஜித் குமார் என்று மரணிச்சிருக்காரு இவரை விசாரிச்சது எந்த ஒரு வழக்கம் பதிவு செய்யப்படல எந்த ஒரு எழுத்து எழுதப்படல வெறுமனே அப்படியே வாய் வார்த்தையால் கேட்கிறோம் சொல்லி அழைச்சிட்டு போய் மரணிக்க கூடிய அளவிற்கு அடிச்சிருக்காங்கன்னு சொன்னா அநியாயமாக இப்படி உயிர் போகக்கூடிய இந்த செயல்களை எந்த ஒரு மக்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க காவல்துறை அழைத்து போய் விசாரணை என்ற பெயரில் கொலை செய்வது என்பது தொடர்ச்சியாக நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம் எந்த அளவிற்கு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நமக்கு ஒரு பட்டியல் சொல்றேன் பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நகை திருட்டு வழக்குன்னு சொல்லி சீர்காழியை சேர்ந்த இரண்டு நபர்கள் சத்தியவானன் அப்துல் மஜித் இந்த இரண்டு பேரை போலீஸ் கூட்டிட்டு போறாங்க காவல் நிலையத்தை வைத்து அவங்களை விசாரிக்கிறாங்க அதுல விசாரணையில அடிச்சு இந்த இரண்டு நபர்கள் சத்தியவானன் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டிலேயே அவர் மரணிக்கிறார் அதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம் சொன்ன பரமத்தி வேலூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில இதே போன்று ஒரு மரணம் அதே இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம் சொன்ன ராமநாதத்துல மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தருடைய மரணம் தர்மபுரியில இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரபாகரன் என்று சொல்லக்கூடியவருடைய மரணம் இதே காவல்துறையில லாக்கப்ல அதே இருபத்தி ரெண்டுல பார்த்தோம் சொன்னா சென்னை தலைமை செயலகம் காரணி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல விக்னேஷ் என்பவர் இருபத்தைந்து வயது உள்ள அந்த நபரும் இது போன்ற லாக் மரணத்தை நம்ம பார்க்குறோம் இருபத்தி ரெண்டு திருவண்ணாமலையில் தங்கமணி என்று சொல்லக்கூடியவர் இருபத்தி ரெண்டுல சென்னை கொடுங்கியூர்ல இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் ராஜசேகர் என்று சொல்லக்கூடியவர் இது மாதிரி லாக் மரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதுரையில் இப்படி ஒரு லாக் மரணம் ஆகுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சிவகங்கை திருபுவனம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இன்றைக்கு இருபத்தி எட்டு ஒரு ஏழை வாட்ச்மேன் வேலை செய்யக்கூடிய அஜித்குமார் என்று சொல்லக்கூடிய இவர் இன்றைக்கு காரணமே இல்லாமல் அவர் திரு நிரூபிக்கப்பட்டதா இவர் திரு ஆதாரம் இருக்கு வீடியோ புட்டேஜ் இருக்கு கையங்கள பிடிக்கப்பட்டது நகை எடுக்கப்பட்டது ஆதாரம் இருக்கா காவல்துறை எதுவுமே சமர்ப்பிக்கல மாறாக அந்த பெண்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை வைத்து இவரை கைது பண்ணி அழைச்சிட்டு போய் விசாரிக்கின்ற பெயர்ல அடிச்சு கொலை செஞ்சிருக்கிறீங்களே அந்த பெண்மணி சொல்றது உண்மையாச்சிங்களா நீங்க பெண் எப்படி சொல்றாங்க அந்த இடத்துல இருந்து காரை எடுத்துட்டு கிளம்பிட்டாங்களாம் கோயிலுக்கு போய் பார்க் பண்ண அந்த காரை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க கொஞ்சம் தூரம் போய் பாக்குறாங்க பார்த்துட்டு நகை இல்லைன்னு சொன்ன உடனே இவர் தான் எடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு புகார் கொடுத்த உடனே காவல்துறை அவரத்தில் என்ன கேள்வி கேட்டீங்க மக்களுக்கு சொன்னீங்களா நீங்க ஒரு செல்வம் படைத்தவர்கள் வந்து நீங்க புகார் கொடுத்தா உடனே அந்த புகாரை எடுத்து அதுல சரி இருக்கா தவறா இருக்கா எதுவுமே கவனிக்க உடனே என்ன பண்றது ஒரு ஏழை கேட்பதற்கு ஆள் இல்லைன்னு சொன்னா அவரை போட்டி இப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணி கடைசில கூடிய அளவுக்கு அடிக்கிறது அந்த அம்மா எங்கேயாச்சும் விட்டுருக்கலாம் கொஞ்சம் தூரம் போய் தானே பார்த்தாங்க அங்கே ஏதாச்சும் மிஸ் பண்ணிருக்கலாம் அல்லது எங்க இருந்து வந்தாங்களோ அங்கிருந்து எடுத்துட்டு வந்தாங்களா இல்லையான்னு தெரியல இதெல்லாம் காவல்துறை விசாரிக்கணும் எதையுமே செய்யாமல் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு செயல் காவல்துறை உங்கள் நண்பர்கள் என்று மக்களை பார்த்து என்ன நாங்க உதவி செய்யோம் இப்படி சொல்லி கூட மக்கள் உங்களை என்ன காரணம் உங்களை நிலைமை என்று மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள் அது ஒரு மதிக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கு இன்றைக்கும் காவல்துறை என்ன சொன்னா மக்கள் ஒரு கண்ணியத்தை வச்சிருக்கிறார் இப்படி நீங்கள் விசாரிக்காம உயிர்கள் பறிக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் இந்த செயல்களை தொடர்ச்சியாக செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக காவல்துறையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு முற்றிலும் ஒழிக்கப்படும் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க மக்கள் நம்பிக்கை போயிடுச்சுன்னு சொன்னா நாளைக்கு நீங்க மக்களை நோக்கி வரவே முடியாத எந்த ஒரு பிரச்சனைக்கும் உங்களை அழைக்கவும் மாட்டாங்க அவ இதை நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கம் கவனிக்கணும் எப்படி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த சாத்தான் குளத்தில் இந்த இரட்டை கொலை காவல்துறை சார்பாக நடந்தது அந்த விசாரணை விசாரணையில் அந்த நேரத்தில் நீங்க எதிர்க்கட்சியாக இருந்து எப்படி நீங்க உங்க குரல் கொடுத்து அதற்காக ஒரு நீதி பெறணும்னு சொல்லி போராடினீங்களோ அதே செயலோடு அதே சிந்தனையோடு கூடுதல் கவனம் செலுத்துறோம் இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு நீங்க நினைச்சா இது போன்ற செயல்களை உடனடியாக தடுத்து நிறுத்தலாம் அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க அரசாங்கத்தில் நம்ம கோரிக்கை வைக்கிறோம் என்ன கோரிக்கை ஆளுங்கட்சியாக இருக்கிறீர்கள் உங்களிடத்தில் அதிகாரம் இருக்கிறது இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி ஜூலை மாதம் நடந்த இந்த கொலை என்பது இதுவே கடைசியாக இருக்கட்டும் இதற்கு பிறகு இதுபோல செய்திகள் தமிழ்நாட்டில் நடக்காத அளவிற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்ம கோரிக்கை வச்சுக்கிறோம் உங்க கவனத்தில் இருக்கக்கூடிய துறை கவனமாக இவர்களை கையாண்டு நல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய செயலாக செய்ய வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்துக்கொண்டு செய்தியும் சிந்தனையும் முடித்துக் கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் அல்லாஹ் அக்பர்